பிரிவினை துயர் நினைவு நாளை முன்னிட்டு உத்தரப்பிரதேச முதல்வரும் பாஜக மூத்த தலைவருமான YogiAdityanath ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு இந்திய பிரிவினை மற்றும் அதன் பின் விளைவுகள் குறித்து தீவிரமான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார். லக்னோவில் செய்தியாளர்களை சந்தித்த போது அவர் பேசியதாவது: நாம் இன்று அனுசரித்து வரும் பிரிவினை துயர் நினைவு நாள் நமது நாட்டின் வரலாற்றில் மிக கவலையூட்டும் மற்றும் கொடூரமான ஒரு நிகழ்வை நினைவு கூறும் தருணமாகும் என்று குறிப்பிட்டார். சுதந்திரத்திற்காக போராடிய புரட்சியாளர்கள் மற்றும் சுதந்திர போராளிகள் பலர் பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் தூக்கிலிடப்பட்டதையும் எண்ணற்றோர் மனிதாபிமானமற்ற சித்திரவதைகளுக்கு ஆளானதையும் அவர் நினைவுபடுத்தினார். ஆனால் இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு ஒரு நாள் முன்னரே congress தலைமை தங்கள் தாஜா செய்யும் அரசியல் நாட்டை பிரித்தது எனவும், அந்த முடிவின் விளைவாக மேற்கு பாகிஸ்தானின் கராச்சி மற்றும் லாகூர் பகுதிகளில் இந்துக்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள் மீது திட்டமிட்ட வன்முறை மற்றும் ஒழிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன என்றும் அவர் குற்றம் சாட்டினார். யோகி ஆதித்யநாத்தின் கூற்றுப்படி இது உலகின் மிக மோசமான அட்டூழியங்களில் ஒன்றாகும். இதற்கு காரணம் congress கட்சியின் தவறான கொள்கைகளே எனவும் அவர் வலியுறுத்தினார். இந்திய பிரிவினை துயர் நினைவு தினத்தை முன்னிட்டு பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்ட செய்தியில், இந்த நாள் நமது வரலாற்றின் மிக துயரமான அத்தியாயங்களில் ஒன்றாகும். கோடிக்கணக்கான மக்கள் அந்த காலத்தில் அனுபவித்த வன்முறையும் திடீர் இடப்பெயர்ச்சியும் உயிரிழப்பும் வலியும் இன்று வரை நினைவில் நிற்கின்றன. ஆனால் அதே சமயம் அந்த துயரத்திலிருந்து மீண்டு புதிதாக வாழ்க்கையை தொடங்கிய மக்களின் மன உறுதியும் துணிவும் பாராட்டத்தக்கவை. நமது நாட்டை ஒன்றிணைக்கும் நல்லிணக்கத்தின் பிணைப்புகளை வலுப்படுத்துவதே இந்த நாளின் உண்மையான செய்தியாகும் என்று கூறினார். அவர் பாதிக்கப்பட்டவர்களின் துயரத்தையும் நாட்டின் ஒற்றுமையை நிலைநிறுத்தும் பொறுப்பையும் மக்கள் மறக்காமல் நினைவுகூர வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். உள்துறை அமைச்சர் amitshah தனது செய்தியில் குறிப்பிட்டதாவது: பார்ட்டிஷியன் ஹரர்ஸ் ரிமெம்பர்ஸ் டே என்பது வெறும் நினைவு நாள் அல்ல, அது நம் வரலாற்றின் ஒரு ஆழமான காயத்தை நினைவுபடுத்தும் தருணமாகும். congress கட்சி எடுத்த அரசியல் முடிவுகள் இந்திய தாயை துண்டு துண்டாக பிரித்தன. இதன் விளைவாக ஏற்பட்ட பிரிவினை வன்முறை, சுரண்டல் மற்றும் அட்டூழியங்கள் கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை சிதைத்தன. கோடிக்கணக்கானோர் தங்கள் சொந்த ஊர்களை, வீடுகளை விட்டு வெளியேறி அகதிகளாக வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டது. அவர்களின் துயரமும் தியாகமும் எப்போதும் நம் மனதில் நிலைத்து நிற்கும். இந்த பயங்கரத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிறேன் என்று குறிப்பிட்டார். மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி கூறியதாவது: இந்த நாளை முன்னிட்டு தனது குடும்பத்துடனான தனிப்பட்ட அனுபவத்தை பகிர்ந்தார். அவர் கூறும் பொழுது, ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு பிரிவினை திட்டமிடப்படாததும் மனிதாபிமானமற்றதுமான பிரிவாக இருந்தது. அதனால் ஏற்பட்ட கொடூர வன்முறையால் எண்ணற்றோர் உயிரிழந்தனர். மேலும் பலர் அகதிகளாக தங்கள் வாழ்க்கையை மீண்டும் ஆரம்பிக்க வேண்டிய சூழ்நிலையை சந்தித்தனர். என் பெற்றோர்களும் அக்காலத்தில் பஞ்சாபிலிருந்து இடம்பெயர்ந்து இந்தியாவில் அகதிகளாக வாழத் தொடங்கியவர்கள். அவர்கள் சந்தித்த சவால்கள், துயரங்கள் மற்றும் மன உளைச்சல்கள் சொல்ல முடியாதவை. இந்த கொடூர அனுபவம் எப்போதும் என் நினைவில் நிலைத்து நிற்கும் என்று அவர் உணர்ச்சிகரமாக கூறினார்.
இதனால் பிரிவினை துயர் நினைவு நாள் என்பது வெறும் வரலாற்று நிகழ்வை நினைவு கூறும் நாளாக இல்லாமல் அதன் விளைவாக ஏற்பட்ட மனிதாபிமான நெருக்கடிகளையும் கோடிக்கணக்கானோர் சந்தித்த மன உளைச்சல்களையும் நினைவூட்டும் நாளாகவும் உள்ளது. அரசியல் குற்றச்சாட்டுகளும் தனிப்பட்ட அனுபவங்களும் தேசிய ஒற்றுமையின் தேவையும் கலந்து காணப்படும் இந்த நாள் இந்தியாவின் நவீன வரலாற்றில் மிக முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது.